அந்த ஏமாற்றுதலுக்கு முற்றுப்புள்ளி இந்த பிரதேச சபைகள் கூடாகவும் உள்ளூராட்சி சபைகள் கூடாகவும் எங்களுடைய உள் பிரதேச செயலகங்களிலும் நகர சபைகளிலும் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றன. செய்யப்பட்ட அங்கத்தவர்களால் ஏற்பட்ட ஏமாற்றங்கள் அது அனைத்தையும் நாங்கள் முடிவுக்கு கொண்டு அனைத்தையும் திசைகாட்டிக்கு அளிப்பதன் மூலமாக செய்து வைத்திருக்கின்றோம். இந்த தெரிவு செய்த இந்த வேட்பாளர்களை நீங்கள் தெரிவு செய்வதற்கூடாக ஊழலற்ற ஒரு என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
ஆண்டுகள் பலவும் நாம் கண்ட கனவை நனவாக்கிடவே ஒருவர் வருகிறார். இனிய இதயங்கள் இதமாய்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய எங்களுடைய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியினுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை இந்த நிகழ்விற்கு நாங்கள் வருக வருக என வரவேற்று நிற்பதில் பெரும் மகிழ்வு அடைந்து கொள்கின்றோம்.
போன்று பெருக்கு மரமும் கொஞ்சி குலாவும் பிளமிங்கோக்களும் அங்கே அல்லிராணி கோட்டையும் எங்கே.